சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிட்டேன். உங்க பேரு? கப் ஹப்பன்ஸ். சாரிப்பா, உங்க பேரை வந்து தமிழ சொல்லுங்களேன். ஆ? கம்ப வாயிலே நுழைய மாட்டேங்கு. சரவணனா? ஆனா இதுல எங்கேயுமே சரவணன் இல்லையே சாரு. சரவணன் நமக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு பேரு. வாங்க வாங்க சரவணன், Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. என்னோட ஃப்ரெண்டை தான் காணல, எந்தால போனானோ தெரியல, எவ கூட்டிட்டு போனானோ அவளை. அடே சரவணா தம்பி, நீ அது வா தம்பி பேசலாம். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதிலிருந்து வேறு பெண் மீது எனக்கு ஆசை இல்லையக்கா.
மம்மி, எனக்கு மெத்த வாங்கி தர மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஐயோ சிவா, போனவ போட்ட அவ நாசமா போட்டுன்னு விட்டுக்கிட்டு நீ ஒரு கல்யாணத்தை பண்ணு சிவா. அவ பாட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டு அவ ஜாலியா சந்தோஷமா தானே இருப்பா. அவளோளெல்லாம் நினைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ வீணாக்காத, நல்லா இருப்பா, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க. புல்லட் பாண்டியன் வாங்க வாங்க புல்லட் பாண்டியன். நீங்க எந்த ஊர் அக்கா? நான் நாகர்கோவில். சரவணன் என்ன வேலை பார்க்குறீங்க சரவணன்? அக்கா அண்ணன் கல்யாணம் பண்ணுனா பொண்டாட்டிக்கு சே சேலை வாங்கி தருவானா? அக்கா அண்ணன் கல்யாணம் பண்ணுனா பொண்டாட்டிக்கு சேலை வாங்கி வீட்டில் பார் போ பா போகிறதுக்கு போ ஃபேஸ் வாஷு பண்ணுறதுக்கு பணம் கொடுக்கணும், பவுடர் வாங்கி கொடுக்கணும். ஆமாம், கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் அண்ணா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் அருமையாக அண்ணா முடிவு எடுத்திருக்கீங்க, இப்படியே ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் லைஃப்பு சூப்பராக இருக்கும். அடே பாலமுருகா அடியில் வெளுத்துருவோம் பார்த்துக்கோ. ம் பவுட்ரு வாங்கி கொடுக்கது, செண்டு வாங்கி கொடுக்கது, ஷாம்பு வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஒரு செலவா பாலமுருகி? நீ ஜம்முன்னு போய் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்துட்டு வீட்டுக்கு வரும்போது சமைச்சு வச்சுக்கிட்டு வாசப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே உங்கள் ஒய்ஃபு. ஆ ஃபைனான்ஸு. ஓ அப்படியா சரவணன், ஓகே ஓகே. உங்கள் ஃபைனான்ஸு தொழில் மேல்மேலும் வளர வாழ்த்துக்கள். அடே சிவா இருக்கிறியா? இங்கே வா நீ. இன்னைக்கு இந்த பையில எப்படியாச்சும் நம்ம ஒரு நல்ல கல்யாணம் பண்ண வைக்கணும். டே சிவா தம்பி இங்கே வா. ஓகே சரவணன் மேரேஜ் ஆகிட்டா, இத்தனை பசங்க இருக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இங்க வாங்க.
சரவணன் சொல்லுங்க, மேரேஜ் ஆயிடுச்சா? எத்தனை பசங்க இருக்கிறாங்க? பசங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நாங்கள் இருவரும் காதலிச்சது எங்க ஊருக்கே தெரியும். அவ தான் என்னை புரிஞ்சிக்கல. அவள் மேலே என்னால் அவளை போல் என்னால் இருக்க முடியல. அடே லூசு தம்பி, நான் சொல்லதை நல்ல கேளு சிவா தம்பி. இல்லை, அவ கல்யாணம் பண்ணிட்டால ஊர் உங்க நீங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணது ஊருக்கே தெரியும். இப்போ என்னாச்சு? அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயாச்சு. உனக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்கேன். நீ அதை ஒரு மாதிரி படம் வச்சுக்கிட்டு இருக்காத. நான் ஒன்று சொல்லேன் கேளு. ஆ இன்னைக்கு முப்பது வருஷத்துல நீ கல்யாணம் பண்ணல, நான் பழைய கல்யாணம் பண்ணிக்கலன்னு வச்சுக்கேன், நாற்பது வருஷத்துல ஒன்று எவ கல்யாணம் பண்ணிப்பா? ம் அன்னைக்கு நீ தேடினாலும் பொண்ணு கிடைக்காது. நல்லதை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. சரியா? நல்லதை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. போனவ போட்டோம். அவளெல்லாம் நினச்சி உன் வாழ்க்கையை நீ வந்து வீணாக்கினா ஒன்று ஒன்று அந்த இந்த ஊருக்காரங்க தியாகி சிவாயை போல வாழ்ந்தா சிவாயை போல வாழணும், லவ்வுனா அவன்தான் பண்ணுனான் உலகத்தில் லவ்வு, அந்த மாதிரியெல்லாம் பேர் எடுக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கிமே உன் வாழ் போவோம். நான் சொல்ல நல்லா கேட்டுக்க. அவளுக்கு கண்ணு ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி ஜம் ஜாம்னு வாழ்ந்து காட்டணும். அதுதான் நீ அவளுக்கு கொடுக்கக்கூடிய அடி. அடியில் பெரிய அடி. சரியா? சும்மா லவ் பண்ணுனா ஜா டைம் பாஸுக்கு பேசுனா சிரிச்சா அவள் அவள் வாழ்க்கையை பார்த்துட்டு அவள் போயிடுவா. நீ பார்த்துக்கு தேவதாஸ் மாதிரி தாடியும் வளர்த்துக்கிட்டு திரிவியோ கோமாளிகணங்க. இதுக்கு அவங்க அம்மா ஒன்று பெற்று வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்காவ கேட்கேன். என் பயலாக இருந்தோம்னா அடித்து துவைச்சி விடுவேன். சொல்லது கேளு, ஒழுங்கு மரியாதை. ஒரு உனக்கு ஏற்ற ஒரு பொண்ணு.